Hi hello friends, welcome back to Roadside Ambanis. தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பனையூரில் இருக்க தளபதியோட அலுவலகத்துக்கு ஒருத்தவங்க ஹெல்ப்பு கேட்டு போயிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் சேர்ந்த அந்த நிர்வாகி தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு டீ கடை ஒன்று வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம கழக பொதுச் செயலாளர் தான் போய் அதை ரிப்பன் கட் பண்ணி அவங்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணி அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட அவர் பாக்கெட்லேருந்து கொஞ்சம் பணமும் எடுத்து கொடுத்தாங்க. பசங்களை நல்லா படிக்க வைங்க, உங்களுக்கு மேற்கொண்டு என்ன உதவி வேணாலும் எங்கள் தோழர்கள்கிட்ட சொல்லுங்கள், இமீடியட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க பேக் டு பேக். நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் நான் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருக்கேன். ஆனால் இப்போ அரசியலாக மாறின அப்புறம் மக்கள் மனசில் எந்த அளவுக்கு தளபதி விஜய் நம்ப போயிருக்காங்க, விஜய் அவர்களை போய் பார்த்தா உதவி நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மனசில் வந்திருக்கு. அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மழை வந்து சென்னையில் அடித்து தாக்குதுன்னே சொல்லலாம். இப்போ ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. ரெண்டு நாள் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிருக்கு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இந்த ரோட் சைட்லலாம் கடை போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செருப்பு தேய்க்கிறவங்க, பூ விற்கிறவங்க, இந்த தள்ளு வண்டி வச்சுருக்கவங்க, இந்த நைட்டு பார்த்தீங்கன்னா டிஃபன் கடையெல்லாம் போடுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் கடை வச்சு தான் விற்கிறாங்க. ஆனால் பிளாட்ஃபார்மில் போட்டு தான் விற்கிறாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் அன்னைக்கு அவங்க என்ன விற்று அதுக்கு வருதோ அதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். இதில் அவங்க பசங்களை படிக்க வைக்கணும், அவங்களோட சொந்த செலவு பார்க்கணும், வீட்டு வாடகை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது. அவங்களோட தொழிலே இதுதான். ரீசெண்டாக பெஞ்ச மழை, அந்த புயல், அந்த காற்றுனால பார்த்தீங்கன்னா அந்த கடை சுக்குநூறாக எரிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு லேடி அவங்க கடை போட்டு வச்சுருந்தாங்க. அவங்க டெய்லி பார்த்தீங்கன்னா இட்லி, இந்த போண்டா இதெல்லாம் வச்சு தான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சடனாக ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருங்க. மறுநாள் அங்கே அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவங்க கடையே காணுமா, எல்லாம் ரோட்டுக்கு வந்துச்சு, டார்பாய் கீரவெல்லாம் பறந்து போயிடுச்சு. இந்த செய்ய இந்த இட்லியெல்லாம் செய்ய வச்சிருந்த அந்த பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையில் கிடக்குது, வண்டி ஏறி ஃபுல்லாக நசுங்கி போச்சு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்து கடையில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா கொடை கொடுத்துருந்தாங்க. அதாவது மழை நனையாமல் இருக்கிறதுக்கான கொடை கொடுத்துருந்தாங்க. அவங்க எப்பவுமே அங்கே ஒர்க் பண்ணும்போது செருப்பு தைக்கும்போது அந்த கொடை கீழே உட்காந்தா செருப்பு தைப்பாங்க. வீட்டுக்கு போகும்போது அதை மடக்கி உள்ளே வச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் அவங்களோட தினசரி வாழ்க்கைன்னே சொல்லலாம். ஸோ அவங்க இதை பார்த்தோன்னா வருத்தப்பட்டுட்டு பக்கத்து கடை தானேன்னு சொல்லி அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இங்கே தமிழக வெற்றி கழக நிர்வாகி யாருன்னா போய் இந்த விஷயத்த சொல்லுங்கள். நீங்கள் அரசியல்வாதியை சந்தித்து, கவுன்சிலரை சந்தித்து, இங்கே இருக்கிற எது ஆளுங்கட்சி கவுன்சிலரு, அப்புறம் யாரா வட்டத்தலைவர் யாரை சந்தித்து நீங்கள் உதவி கேட்டாலும் அதை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு மேலே ஆகும். கிடைக்குமா கிடைக்காதா தெரியறதுக்கே உங்களுக்கு நீங்கள் நடந்து நடந்தே டயர்ட் ஆகிடுவீங்க. தமிழக வெற்றி கழக நிர்வாகி யார்கிட்டனா சொல்லுங்கள், அவங்க பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணிடுவாங்க, நீங்கள் போய் சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த பார்த்த அதே மனு வருத்தத்தோட அங்கே இருக்கிற சென்னை புறநகர் மாவட்ட தலைவர் நம்ம ஈசிஆர் சரவணனாவை அவங்க நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு அவங்க சொன்ன விஷயம் அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போய் இங்கே பாருங்கண்ணே, இந்த மாதிரி நாங்கள் கடை போட்டு இதுதான் எங்களோட பொழப்பு, டெய்லி வருமானமே இதுதான். நேற்று மழை நல்லா பெஞ்சுது, காலையில் வந்து பார்க்குறேன் கடை சுக்குநூறாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அவர் கேட்டிருக்காரு, உங்களுக்கு என்னம்மா பண்ணணும், என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னா, எனக்கு இந்த பொருள் எல்லாம் சேதமாயிடுச்சு, அதை திரும்ப வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது, அதுக்கு ஏதாவது உதவி பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும், நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு ஒரு உதவி பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா நாங்கள் பார்த்துட்டு பேசிட்டு கலந்து பேசிட்டு சொல்கிறோன்னு சொல்லி ஈசார் சரவணனா தோழர்களெல்லாம் கூப்பிட்டு அந்த விஷயத்தை கன்வே பண்ணி அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே பிளான் போட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ, அதாவது அந்த இட்லி செய்கிற அந்த பாத்திரத்துலேருந்து அந்த மிஷின்லேருந்து அதுக்கப்புறம் பாத்திரம், இந்த மூடி வைக்கிற அளவுக்கு ட்ரம்ஸ் எல்லாமே, ஒரு ஹோட்டல் சிறு தொழில் பண்ணுற ஹோட்டல்காரங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து பொருளும் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சு அவங்களே போய் எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம கழக பொதுச் செயலாளர் தான் வந்து அவர் கையால் இதை கொடுக்க வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ சூப்பரான விஷயம் பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக நம்ம அரசியல்வாதிங்க நிறைய பேர் இதை பார்த்து கற்றுக்கணும். நம்ம ரோடு போடுறதும், பேருக்காக கடமைக்கு ரோடு போடுறதும், காவா நோண்டுறதும், அதை கொண்டு வர இதை கொண்டு வரேன்னு சொல்கிறதும் இதெல்லாம் அரசியலே கிடையாதுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், ஒரு உதவின்னு வந்து கதவு தட்டுன உடனே பண்ணுறாங்களே அவங்க தாங்க அரசாங்கம். நம்ம ஆளுங்கட்சி கூட கிடையாது, நம்ம இப்போ தான் அரசியல் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம். இதை நான் ஏன் சொல்ல விரும்புகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே இந்த விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ அரசியலாக இருந்தோம்னா இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இதை பார்த்தீங்கன்னா வீடியோவாக நம்ம போடுறோம். இதை வந்து ப்ரொமோஷனோ பப்ளிசிட்டி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம பண்ண விஷயத்த மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு ஓ விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது இதெல்லாம் பண்ணியிருக்காங்களா, வெற்றி கழகம் நல்லா பயங்கரமாக தான் பண்ணுறாங்க, ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெஞ்ச மழையில் கடலூர் மாவட்டத்தில் பல இடம் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் யாரும் வந்து பார்க்கலன்ட்டு. அந்த இடத்துக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் டேரெக்டாக நிர்வாகிகளோட தோழர்களோட உள்ளே போய் அங்கே இருக்கிறவங்களுக்கு மல்லிகை பொருள், சாமான், நிறைய விஷயங்கள், சாப்பாடுலேருந்து நிறைய விஷயங்கள் உள்ளே இறங்கி கொடுத்துருக்காங்க. எந்த அரசியல்வாதியும் உள்ளே வரலையா. அவங்க சொல்கிற அந்த அந்த ஏரியாவுக்கு ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்கார், ஒரு வயசானவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் வந்ததில்லை. வந்திருக்காங்க எப்போனா எலெக்ஷனுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி இல்லை ஒரு மாதம் முன்னாடி வந்து ஓட்டு கேட்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெயிச்ச அப்புறம் அந்த நன்றி சொல்ல கூட யாரும் வந்ததில்லை. ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழகம் பசங்க இங்கே போர்டு திறந்ததுலேருந்து ஒவ்வொரு விஷயங்கள், சேலை கொடுக்கறதா இருக்கட்டும், சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், இந்த பூத் கமிட்டியில் அந்த இது போடுறதா இருக்கட்டும், இப்போ வாக்காளர் பேர் திருத்தம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடியோட உட்கார்ற பார்க்கும்போது சின்ன பசங்க எல்லாருமே பதினெட்டுலேருந்து இருபது வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க, இருபத்தஞ்சுலேருந்து முப்பது வயசு உள்ள பசங்க, இதெல்லாம் கைட் பண்ணுறதை பார்க்கும்போது இளைஞர்கள் உள்ளே வராங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொதுச் செயலாளருக்கு ரொம்ப நன்றி சொல்லுறாங்க. இந்த ஈவெண்ட்டை பண்ணது யாருன்னா பயங்கரமாக சுவாரஸ்யமான விஷயம். அவங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கல் ஒரு க ஒரு கட்சியோட ஏதோ பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க, கவுன்சிலர் ஏதோ சொல்கிறத கேள்விப்பட்டேன். அவங்களோட பையன் தான் இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க நம்ம ஆனந்த் சாரை வச்சு. இப்போ யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கள் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்ட்டு. ஒவ்வொன்றும் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக. அதே அதே மாதிரி இப்போ ஒரு பகுதி எனக்கு தெரிஞ்சு ஆலந்தூர் கிட்டன்னு நினைக்கிறேன், ஈசிஆர் சரவணன்னா இப்போ மழை பெஞ்சதுக்கு எல்லா வீட்டுக்கும் போய் பால் பாக்கெட், ஆனால் பால் ரொம்ப டிமாண்ட். எந்த கடையில் போய் கேட்டாலும் இருபது ரூபா பால் முப்பது ரூபா, முப்பது ரூபா பால் முப்பத்தஞ்சு ரூபா. ஆனால் இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா பாலோட ரேட்லாம் ஏற்றிட்டே போகிறாங்கன்னே சொல்லலாம். உடனே ஈசிஆர் சரவணன் அவங்க நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஏரியாவில் இருக்க எல்லா வீட்டுக்கும் பால் பாக்கெட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு தெருவு தாண்டினோன்னே இந்த நியூஸ் எப்படியும் டிஎம்கே சைடுக்கு போயிருக்கு போல. இந்த நியூஸ் இமீடியட்டாக அங்கேருந்து ஒருத்தர் வந்துட்டார் டிஎம்கே கொடி தூக்கிட்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேலாம் இது பண்ணதே கிடையாது. எந்த வீட்டுக்கும் பால் பாக்கெட் யாரையும் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணதான் நான் பார்த்ததே கிடையாது. மழை பெஞ்சுதுன்னா கூட அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. எம்எல்ஏ வரும்போதோ இல்லை யாருன்னா வரும்போது ஒரு பத்து பேர் கும்பலாக வந்து நம்ம அண்ணா சொன்ன மாதிரி நாலு ஃபோட்டோ ஷூட் எடுத்துப்பாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு சோஷியல் மீடியாவில் மட்டும் தான் போடுவாங்களே தவிர வீடு வீடாக போய் உதவி பண்ண மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா நாங்கள் மக்களுக்காக ஏன் நாங்கன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய பண்ணியிருக்கேன். போன மழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இறங்கி எல்லா வீட்டுக்கும் சாப்பாடு, வீடு வீடுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம். எங்கெல்லாம் குடிசை வீடு இருக்கோ அந்த வீட்டுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ சரவணனா இதை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சோன்னே இமீடியட்டாக டிஎம்கேலேருந்து ஆளுங்க வந்து அவங்க ஒரு பத்து பேர் பத்து வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி இந்த ஸ்டண்டு பப்ளிசிட்டி ஸ்டண்ட்லாம் நிறைய பண்ணாங்க. ஸோ பரவாயில்ல, நம்மளை எதிர்க்கிறதுக்காகவும் நம்ம பண்ணுறதை தடுக்கிறதுக்காகச்சும் வெளியே இறங்கி வராங்களேன்னு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய தமிழக வெற்றி கழகம் பண்ணுற நிறைய விஷயங்கள் பேக் டு பேக் நம்ம சேனலில் வருது. அடுத்த தளபதி விஜயனை என்ன பண்ண போகிறாரு, அரசியல் வட்டாரத்தில் என்ன மாற்றத்தை, இப்போ புக் லான்ச்சுக்கு வந்த மாதிரி அடுத்த நிகழ்வுகள் என்னென்ன இருக்க போது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நிறைய பேர் சொல்கிறீங்க, ப்ரோ நீங்கள் போடுற வீடியோவே தெரியறதில்ல, நாங்கள் சேனல் உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுதுன்னு. அது காரணம் என்னன்னா நீங்கள் அந்த பெல் பட்டன் அழுத்தாமல் வச்சுருக்கீங்க. அழுத்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நான் வீடியோ அப்லோட் பண்ண உடனே டெய்லி அப்லோட் பண்ணோன்னே உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ மேக்ஸிமம் ஃப்ரீ டைமில் தான் வீடியோஸ் பண்ணுறேன். ரெகுலராக வீடியோஸ் நம்ம போடுறதில்ல. ரெண்டு நாள் விட்டு மூணு நாள் விட்டு வீக்லி டுவைஸு வீக்லி மூணு வீடியோ மேக்ஸிமம் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ்லாம் பேக் டு பேக் கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இந்த மாதிரி செயல்பாடுகள் நம்ம தோழர்களை பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
சில மாதங்களுக்கு முன்னாடி தலைவர் அவர்கள் கூழ் கடை திறந்து வைக்க உதவி கேட்டிருந்தேன். அது பண்ணி கொடுத்தாரு, நல்லபடியாக இது வரைக்கும் போயிட்டு இருக்குது. இப்போ மழையின் காரணமாக அது கொஞ்சம் முடியாதனால இட்லி கடைக்கு ஆதரவு கொஞ்சம் உதவி கேட்டிருந்தேன். உடனே பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே உங்களுடைய ஆதரவும் வெற்றி தமிழக வெற்றி கழகம் ஆதரவும் அன்பும் தம்பி அனைவரும் வருகை தந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான்
நாலுலேருந்து கரெக்டாக போகுது. ஆமாம் சரி, போய் கூழ் கடை போட்டு கொடுத்தோம் சார்.
ரொம்ப நன்றி சார். கூழ் கடை நல்லா போயிட்டு இருக்கிறதுனால அடுத்து இட்லி கடை சாமி.
போட்டு கொடுத்தோம். அடுத்து ஒரு ஹோட்டல், அடுத்து ஒரு ஹோட்டல்.
நன்றி சார்.
இல்லை, ஒரு ஃபோட்டோ.
கிளம்புறோமா?
ஆ சரி.